ஹாய் வீவர்ஸ், என்ன இவங்க நைட் வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கற்றாழை செடி எங்கள் வீட்டில் பூத்திருக்கு. இதை நான் உங்களுக்கு முதல்ல சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். கற்றாழைன்றது வந்து ஒரு தேவ கன்னிகை. இவங்களை வந்து இரவு நேரங்களில் நம்மளுக்கு காவல் காக்கிறதுக்காக தான் கற்றாழை செடி வந்து அந்த காலத்தில் வீட்டு முன்னே வந்து வைப்பாங்க. துளசி இவங்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து முன்னாடி வைக்க மாட்டாங்க. ஏன்னா வாசலுக்கு முன்னே வைக்க மாட்டாங்க. துளசியை வந்து கிணறு இருக்கிற இடம் கொல்லைப்புறத்தில் தான் எங்கள் வீட்டிலலாம் வைப்பாங்க. ஆனால் கற்றாழையை வந்து முன்னே வைக்கலாம், வைப்பாங்க. இவங்க வந்து ஒரு தேவ கன்னிகைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கற்றாழை நம்ம வீட்டில் பூத்திருந்தால் என்ன அர்த்தம்னா, நம்ம மனசில் ஒரு குழப்பம் இருக்கும். நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த கஷ்டம் நமக்கு எதாவது தாங்குமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அப்போ அந்த நேரம் வந்து கற்றாழை நம்ம வீட்டில் பூத்திருக்கு அப்படின்னும் போது வீட்டில் முன் பெரியவங்க நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு எந்த கஷ்டமும் நமக்கு வந்து சேராதுன்னும், அப்படி யார் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு தான் அது கஷ்டம், நமக்கு எதுவும் இல்லைன்னும், நான் உங்களை காக்க இருக்கணும் இந்த கற்றாழை பூத்ததுக்கு அர்த்தமாக சொல்லுவாங்க. ஸோ கற்றாழை பூக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 4 வருடத்துக்கு ஒரு முறை உள்ள பழைய செடியில் மட்டும்தான் கற்றாழை பூக்கும். உங்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். என்னோடய கற்றாழை மிஞ்சி போனால் ஒரு 3 மந்த்ஸ் தான் இருக்கும். குட்டி செடி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் எனக்குள்ளே ஒரு குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நான் ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது 2 வாரத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ஒரு நெட்டில் பார்த்தேன் யூடியூப்பில், கற்றாழையை மஞ்சள் பூசி வணங்கி கேட்டோம்னா அது பதில் சொல்லும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது அதுக்கப்புறம் நான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கற்றாழையை வணங்கிட்டு, எனக்கு இதுக்கு பதில் சொல்லு, நீ வந்து எனக்கு என் கூட இருக்காங்க, எதுவுமே கெட்டது எதுவும் கிடையாதுன்னு ஒரு பதில் சொல்லு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கான பதில் தான் இதுவான்னு எனக்கு தெரியல. பட் எங்கள் வீட்டில் கற்றாழை பூத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கற்றாழை பூத்தா கெட்டது நடக்கும்னு சொல்கிறாங்க, நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. பட் என் மனசில் எனக்கு படுற சந்தோஷத்தை வச்சு பார்க்கும்போது கற்றாழை பூக்கிறதுன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல சகுனம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.